ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பூண்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லைன்றதுனால பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். தக்காளி பழம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். சரிங்களா? பார்த்தீங்களா, புளியை ஊற வச்சுருக்கேன். புளியை ஊற வச்சு நல்லா ஊறட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து குழம்ப வந்து தாளித்து விடலாம். சரிங்களா? அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். பூண்டு குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு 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 டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா, பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரணும். பூண்டு தான் ஃபஸ்ட்டு போடணும். நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். பூண்டு நல்லா வதங்குது. பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்றதுனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சரிங்களா? ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயன்றதுனால ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு அதையும் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கணும். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா அந்த பூண்டும் வெங்காயமும் அந்த எண்ணெயிலேயே வெந்துகிட்ருக்கு. இப்போ வந்து அடுத்து தக்காளி பழம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி பழம், அந்த தக்காளி பழத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள் பூண்டும் வெங்காயமும். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் போட்டாச்சு. போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிட்டுருக்கு. தக்காளி பழம் வதங்கையிலே கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். சரிங்களா? அதனால தேவையான உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தேவையோ குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த உப்பு அந்த இதுலேயே வந்து நல்லா தக்காளி பழமும் நல்லா வதங்கி வந்துடும். வதங்கிருச்சு பாருங்கள். இப்போது எப்படி வதங்கிட்டுருக்கு பார்த்தீங்களா? தேவையான அளவு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. காரம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் போட்டு நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கரைச்சி எடுத்து வச்ச அந்த புளியையும் நல்லா அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டோம் அப்படின்னாக்கும் நமக்கு வந்து இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கொதிக்கணும். இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிக்கணும். சரிங்களா? நாங்கள் வந்து ஒரு 5 பேருக்கு அப்படின்றதுனால நான் குழம்பு வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சு நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கு. கொதித்து கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு வெல்லம், மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். மண்டை வெல்லம் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா நமக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டால் பூண்டு குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகும் சீரகமும் போட்டு நாங்கள் அடித்து வச்சுருக்கோம். அந்த மிளகுத்தூளையும் சீரகத்தையும் போட்டு இறக்கியாச்சு குழம்பு. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வச்ச அந்த பூண்டு குழம்பையும் ஊற்றி சாப்பிட போகிறேன். பாருங்கள், எப்படி தேன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா குழம்பு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு, சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். பார்க்கையிலே எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா.